வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் காலை அறிவித்திருந்தாலும் சில இடங்கள் தகவல் கிடைக்காமல் இருந்த இடத்தையும் சேர்த்து பார்த்தால் அரவக்குறிச்சி கரூர் ஒன்பது சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் தலா எட்டு சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பாதி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பேட்டை தலா ஏழு சென்டிமீட்டர், அரியலூர் மாவட்டம் திருமானூர், அரியலூர் மாவட்டம் குருவாடி ஆறு சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, திருவாரூர் மாவட்டம் குடவாசல், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை ஏடபிள்யூஎஸ் தலா ஐந்து சென்டிமீட்டர். மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் கீழணைக்கட்டு, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் பாபநாசம், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், சேலம் மாவட்டம் சேலம், கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு ஒன்று, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தலா நான்கு சென்டிமீட்டர். இன்னும் மூன்று சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள், பதினைந்து இடங்கள் மூன்று சென்டிமீட்டரில், ஒரு இருபத்தி ஐந்து இடங்கள் ரெண்டு சென்டிமீட்டர், சுமார் ஒரு ஐம்பது இடங்களுக்கு மேல் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு ஏற்கனவே மழைப்பொழிவு மாலையே தொடங்கிவிட்டது. கர்நாடக எல்லையோரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கியது. வேலூர் மாவட்டத்திலையும் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. அதே போல புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலையும் சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலையும் புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்ட நத்தம், மேலூர் இடைப்பட்ட பகுதியிலையும், மதுரை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் மாவட்டம் சந்திக்கும் இடத்துல நத்தம் மற்றும் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளையும் மழைப்பறை மணப்பறை சாரி மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கேரள எல்லையோரம் தொடங்கி படிப்படியாக வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொண்டு வரும். தற்பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு இன்னும் சற்று சற்று நேரங்களில் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரங்களில் தொடங்கும். அதாவது மைசூரை ஒட்டியுள்ள நீலகிரி மற்றும் கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்கும். அதே நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கும். அதே போல் மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே தொடங்கியிருக்கக்கூடிய மழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழையும் படிப்படியாக கிழக்கு நோக்கி கொஞ்சம் வரும்.
வந்தாலும் நேற்றைக்கு போல் பெரிய அளவில் மழைப்பொழிவு கொடுக்காவிட்டாலும் இன்றைக்கும் வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கூட மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை ஒரு மணி ரெண்டு மணி அளவில் வந்து லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். எல்லா கடலோரம் உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே கடலோரம் வரைக்கும் வரும். ஆனால் பரவலாக எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா இடத்துலையும் கொடுக்காது. திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கொடுத்தாலும் அதிகாலை நேரத்தில் கடலோரம் வரும், மிக மெல்ல வரும், நின்று பெய்யும். பெய்யும் இடத்துல கொஞ்சம் கனமழை பொழிவு இருக்குது. இப்படி தாங்க எல்லா நாளும் வாய்ப்பு. நாளைக்கும் இதே போல தான் மேற்கு மாவட்டங்களிலிருந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் இப்படியே பதினாறாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. பதினாறு என்ன பதினாறாம் தேதி வரைக்கும் வங்கக்கடலோரம் வரும். பதினேழாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். நேற்றைய மழை போல் பெய்யாது. நேற்றைய மழை மழை வந்து மிகவும் அதிகம். அதாவது பரப்புலையும் அதிகம், காற்றும் அதிகம், இடி மின்னலும் அதிகம். ஒன்றே ஒன்று நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் இந்த ஆண்டு பீகார் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை இடி மழை பொழிவில் அதாவது நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்க நேரிடும் அளவிற்கு இடி மின்னல் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே ஒரு நாள் இடியிலேயே எண்பத்தைந்து பேர் பீகாரில் இறந்திருக்காங்க, இடி மின்னல்ல, ஒரு நாள் மழையிலேயே. ஆக வரக்கூடிய ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் இடி தாக்குதல் காரணமாக கொஞ்சம் உயிரிழப்பு பீகாரில் ஏற்படலாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காரணம் என்னென்னா, அங்கே இமயமலை ஒட்டிய பீகாரை ஒட்டிய பகுதிகளில் கார்பன் குவிதல் அதிகமாக இருக்கிறது, மின் தூண்டல் அதிகமாக இருக்கும் என்பதன் காரணமாக தான் இந்த நிகழ்வு. இது இடையே நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல் கோடை மழைப்பொழிவு இப்போ பெய்து கொண்டிருக்கிறது. அப்படியே பதினேழாம் தேதி வரைக்கும் கடலோரம் வரைக்கும் வரும். பதினேழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் இருக்கும். ஆனால் நேற்றைக்கு பெய்தது போல் கடலோரத்துக்கு பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் வரும், கொஞ்சம் பேரளவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளே கொஞ்சம் கனமாக பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்யும் இடத்துல கொஞ்சம் கனமாக இருக்கும், அருகிலே ஒதுக்கும், ஒதுக்கி இருக்கிற இடத்துல வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் அடுத்த காற்று சுழற்சி இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்தில் இருக்கும். அதே போல் அது முடிந்த பிறகு மாத இறுதியில் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாக போகுது. இருபத்தி ஏழுலேருந்து உருவாகி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வாக்கில் அது வட தமிழ்நாடு தெற்காந்திர கரைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது இன்னும் தொடர்ந்து அந்த வாய்ப்பை தான் நாம் தெரிவித்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் நிகழ்வு உருவாகட்டும், அதை பற்றி அறிவிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வங்கக்கடலில் மே மாதம் முதல் வாரத்தில் ஒரு புயல் ஒன்று உருவாக வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுமண்டலமாவது கண்டிப்பாக உருவாகும், அந்த அளவிற்கு வலிமை பெறக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது வந்து அது தமிழ்நாட்டுக்கு மழை பொழிவை தரும். இந்தியா முழுவதுமே மழைங்க. இப்போது நேற்றைக்கு தமிழ்நாட்டில் மழை பொழிந்த அதே நாளில் டெல்லியிலையும் இடிமின்னல் மழை, பீகார்லையும் மழை, வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே மழை, அண்டை மாநிலங்கள் அண்டை நாட்டிலையும் மழை, அதாவது வங்கதேசம், மியான்மர், பூட்டான் எல்லாமே மழை நேற்றைக்கு. ஆகவே இப்படி கோடை மழை கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது, மே மாதத்திலும் இருக்குது. வெயிலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதாவது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி விமான நிலையத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று, முப்பத்தி எட்டுன்னா நூறு, முப்பத்தி ஒன்பது என்றால் நூற்றி ரெண்டு, நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அதே போல் சமவெளியை பார்த்தீங்கன்னா கரூர் பரமத்தியில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினெட்டு புள்ளி அஞ்சு, மிக மோசமான குறை குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகிருக்கு பாருங்க, பதினெட்டரை டிகிரி. ஊட்டியை விட, அதே போல் ஏற்காட்டை விட, கொடைக்கானலை விட குறைவான வெப்பம் கரூர் பரமத்தில் பதினெட்டு புள்ளி அஞ்சு டிகிரி இரவு நேர வெப்பம் பதிவாயிருக்கு. கடும் குளிர் அப்படி பதிவாயிருக்கு. இந்த நிலை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதே போல் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரள எல்லையோரத்தில் கேரளாவில் இருந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் கடலோரம் எட்டுவது போல் மீண்டும் ஒன்றாம் தேதி இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும், பிறகு மாத இறுதியில் வலுவையான நிகழ்வு ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி அஞ்சாம் தேதி வரைக்கும் மேலே ஒரு நிகழ்வு அனைத்து மாவட்டங்களுக்கும், பிறகு மே பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு அனைத்து மாவட்டங்களுக்கும், மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். மே மாத இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்குகிறது. இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டுக்கு சராசரி கூடுதல். தொடக்கமே அணைகளை நிரப்பும் மழை இருக்கும். தொடக்கமே கண்டிப்பாக ஏற்கனவே மேட்டூர் அணை நூற்றி எட்டு டிகிரி சாரி மன்னிக்கவும் நூற்றி எட்டு அடி இருக்கிறது. நூற்றி எட்டு அடி நூற்றி இருபதுக்கு நூற்றி எட்டு அடி இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜூன் பன்னெண்டாம் தேதி அதற்கு முன்பே திறப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. கோடை மழை இருப்பதன் காரணமாக முன்கூட்டியே மேட்டூர் அணை நிரப்புவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். எது எப்படியோ அதிகபட்சமாக ஜூன் பன்னெண்டாம் தேதி லேட் ஆனாலும் ஜூன் பன்னெண்டாம் தேதி திறந்துடுவாங்க. அதுதான் ஜூனே ஜூன்லேயே அணைகள் நிரப்பும் மழை இருக்குது, ஜூலையில் இருக்குது. சராசரி கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நாடெங்கும் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல், விவசாயத்துக்கு ஏற்ற மழை, பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மழை, இருபத்தைந்து சதவீத இடங்களில் பாதிக்கும் மழை இருக்கும். அதே போல் தான் வடகிழக்கு பருவமழையும் நாட்டின் வளர்ச்சிக்கு பொருளாதாரத்துக்கு ஏற்ற மழை. அதே நேரத்தில் கடலோர மாவட்டங்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பாதிக்கும் மழை இருக்குது. ஆக தென்மேற்கு பருவமழை ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பாதிக்கும் மழை, வடகிழக்கு பருவமழை ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இடங்களில் பாதிக்கும் மழை, மீத இடங்களில் எழுபத்தஞ்சி சதவீதம் விவசாயம் செழிக்கும் செழிக்க வைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். ஆகவே பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த கோடை மழையே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பல இடங்களில் ஒதுக்கி இருந்தாலும் இன்னும் மழை பெய்யலன்னு சொன்னாலும் அவங்களுக்கும் மழை உண்டு. இன்றைய தேதியில் நூற்றி எழுபத்தி ஆறு சதவீதம் மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதலாக பொழிஞ்சிருக்கு இது வரைக்கும். இது வரைக்கும் சராசரிக்கு குறைவாக பெய்த மாவட்டம் ராணிப்பேட்டை மட்டும்தான் நாற்பத்தி நாலு சதவீதம் குறைவாக பெஞ்சிருக்கு. பாக்கி எல்லாமே டபுள், மூன்று மடங்கு நான்கு மடங்கு மழைப்பொழிவாக தான் பொழிஞ்சிருக்கு. நூற்றி எழுபத்தாறு சதவீதம் மழைப்பொழிவில் சராசரிக்கு கூடுதல் பொழிந்திருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே வெயில் இருந்தாலும் சில நாட்கள் தான் மழை பெரும்பாலான நாட்கள் இருக்கும். இதை நம்முடைய ஆய்வறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.